நாள்தோறும் காலையில நம்மவர்கள் யாரும் எந்த புது பிரச்சனையும் உருவாக்கி இருக்க கூடாது என்று நினைப்போடு தான் நான் கண் விழிக்கிறேன். திராவிட மாடல் அரசானது இன்று இந்தியாவுக்கே வழிகாட்டக்கூடிய அரசாக இருக்கிறது.
தமிழ்நாட்டில் எந்த இடத்திலும் ஏழைகளுக்கு புடவை கொடுப்பதாக இருந்தாலும் சரி, முதலமைச்சர் வந்து கொடுக்க வேண்டும். புரிகிறதா? விதவைகளுக்கு தையல் மிஷன் தருவதாக இருந்தாலும் சரி, முதலமைச்சர் வந்து தர வேண்டும். கட்டி முடிக்கப்பட்ட பாலம் ஆறு மாதமாக காத்து கிடந்தாலும் சரி, முதலமைச்சர் வந்து திறக்க வேண்டும். எல்லாம் முதலமைச்சர், அமைச்சர்கள், அவ்வளவுதான். ஆனால் மோடி காலத்தில் லோக் கல்யாண் மேளா, அது என்னவென்று நான் பார்த்தேன். மக்களுக்கான உதவி, மக்களுக்கான மானியம், மக்களுக்கான நலத்திட்டம் ஆகியவை அனைத்தும் மாநிலம் முழுவதும் அதிகாரிகள் மக்களுக்கு வரவழைத்து அவர்களுக்கு அதிகாரிகள் மூலமாகத்தான் அனைத்தும் தரப்பட்டிருக்கின்றன. எந்த இடத்திலும் மோடி முகம் காட்டவில்லை. முதலமைச்சர் வந்துதான் மேளா நடத்த வேண்டும் என்று இல்லை. முழுக்க முழுக்க அதிகாரிகளை முன்னிலைப்படுத்துகிறார். அதிகாரிகளின் மூலமாக அந்த திட்டங்கள் போய் சேர வேண்டும் என்று சிந்தித்ததுடைய விளைவுதான் இந்த லோக் கல்யாண் மேளா. இதை விட மிக அற்புதமான ஒன்று, இந்த தமிழ்நாடு மட்டுமல்ல இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய மாநிலங்கள் சிந்திக்க வேண்டும். பயிற்சி முகாம்கள் நடத்தியது. பதிமூன்றாண்டு காலம் மோடி நடத்திய அந்த பயிற்சி முகாம்கள் மிக முக்கியமானவை. என்ன தெரியுமா? இங்கே இருக்கக்கூடிய சாதாரண குடிமக்களுக்கும் அதிகார வர்க்கத்திற்கும் ஏதாவது ஒரு தொடர்பு உண்டா? நமக்கும் அவர்களுக்கும் எந்த தொடர்பும் கிடையாது. அது ஒரு உலகம். அதிகாரிகள் என்றால் as if they were sitting on the ivory tower, அப்படியே உச்சமான இடத்தில் உட்கார்ந்து கொண்டிருக்கக்கூடியவர்களைப் போல ஒரு பாவனை உள்ளவர்கள் அவர்கள். எளிதாக சாதாரண மனிதர்கள் சென்று பார்த்துவிட முடியாது. மோடி செய்த புரட்சி என்ன தெரியுமா? ஒவ்வொரு பகுதியிலும் வளர்ச்சியை நோக்கி செல்வதற்காக முதலில் அதிகாரிகளுக்கு பயிற்சி முகாம் நடத்துகிறார். இவருக்கு பயிற்சி கொடுக்க வேண்டும் என்று அதிகாரிகள் நினைத்தார்கள். ஆனால் இவர் வந்து சேர்ந்த உடனே விரைவாக அனைத்து நிர்வாகத் திறனையும் பெற்றார். எப்படி இன்றைய இணையதளத்தை பயன்படுத்துவது, பேஸ்புக்கை பயன்படுத்துவது, இன்ஸ்டாகிராமில் என்னென்னமோ நீங்கள் சோசியல் மீடியாவில் மீடியாவில் சொல்கிறீர்களே, அவை அனைத்திலும் முதன்மை மிக்க மனிதனாக தேர்ந்தெடுப்பவர் தான் நம்முடைய மோடி அவர்கள். இதை வைத்துக் கொண்டு அதிகார வர்க்கத்திற்கு அவர் பயிற்சி கொடுக்கிறார். பிறகு அதிகாரிகளோடு பயிற்சியை நிறுத்திவிடாமல் அந்த குஜராத் மாநிலத்தின் பல்வேறு பகுதிகளில் பயிற்சி முகாம் எப்படி நடக்கிறது தெரியுமா? நீங்கள் இங்கே இருந்து கொண்டு பார்த்தால் கனவாகத்தான் இருக்கும். இந்த கனவு நனவாகுமா என்று நான் நினைக்கிறேன். ஒன்றுமில்லை, இந்த இடத்தில் போய் நாம் பயிற்சி முகாம் நடத்த வேண்டும் என்று முடிவெடுத்தால் அதிகாரிகள், சாதாரண கீழ்நிலை அரசு ஊழியர்கள், அதற்கு பிறகு அந்த இடத்தை சார்ந்த பொதுமக்கள், இவர்கள் அத்தனை பேரும் ஒரே பேருந்தில் ஒன்றாக செல்ல வேண்டும். பேருந்து என்றால் கூட சில பேருக்கு தெரியாது, ஏனென்றால் அவ்வளவு தூரம் தமிழ் கீழே கிடக்கிறது. ஒரே பஸ்ஸில் செல்ல வேண்டும். மேல்நிலை அதிகாரியாக இருந்தாலும் சரி, கீழ்நிலை அலுவலா அலுவலராக இருந்தாலும் சரி, நான் ஐஏஎஸ் ஆபீசர், நீ ஒரு சாதாரண பியூன், நீ ஃபோர்த் கிரேட் எம்ப்ளாய், நீயும் நான் ஒன்று இல்லை என்ற கணக்கையே மோடி தவிர்த்தார். அதிகாரியிலிருந்து அரசின் கீழ்நிலை ஊழியன் வரை ஒரு இடத்தில் பயிற்சி முகாம் நடக்க வேண்டும் என்றால் ஒரே பஸ்ஸில் ஏறி செல்ல வேண்டும். சென்று ஒன்றாக உட்கார்ந்து பேச வேண்டும். ஒரு மிகச் சாதாரண கீழ்நிலையில் இருக்கின்ற நான்காம் நிலையிலே இருக்கின்ற அரசு ஊழியர் உயர்நிலையில் இருக்கின்ற அதிகாரிக்கு அவர் ஆலோசனைகளை வழங்கலாம். இப்படி அந்தந்த இடத்தில் அதிகார வர்க்கம் ஒன்றாக சேர்ந்து நேரடியாக நிலைமைகளை பார்த்து திட்டமிட்டு அந்த திட்டங்களை உடனடியாக நடைமுறைப்படுத்துகிற செயலை அவர் உருவாக்கினார். இன்றைக்கு மின்சாரத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். எந்த அளவுக்கு இங்கே இருக்கக்கூடிய மின்துறை ஊழல் மலிந்த துறையாக மாறி விழுந்து கிடக்கிறது. கோடி கோடியாக கடன் சுமையிலே தள்ளாடுகிறது. மோடி ஆட்சி பொறுப்பு வந்த பொழுது குஜராத்திலும் அதுதான் நிலைமை. விவசாயிகளுக்கு இலவச மின்சாரம் குஜராத்தில் தரப்பட்டது காங்கிரஸ் ஆட்சியில். ஆனால் மோடி வருகிறார், இங்கே நடக்குமா நினைந்து பாருங்கள். விவசாயிகள் மோடியை போய் பார்க்கிறார்கள். நான்கு மணி நேரமாவது இடைவிடாமல் எங்களுக்கு தொடர்ந்து மின்சாரம் கிடைத்தால்தான் நாங்கள் வேளாண்மையில் சாதனை செய்ய முடியும், எங்களுக்கு முதலமைச்சராகிய நீங்கள் உதவ வேண்டும் என்கிறார்கள். உடனே மோடி சொல்கிறார், அவ்வளவுதானே, நான்கு மணி நேரம் ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு நீர்ப்பாசன வசதிக்காக தடையின்றி மின்சாரம் வழங்கப்படும். ஆனால் அந்த மின்சாரத்திற்கு விலை நிர்ணயிக்கப்படும். அந்த விலையை நீங்கள் கொடுக்க ஒத்துக்கொண்டால் நான் நான்கு மணி நேரம் ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு மின்சாரத்தை தடையின்றி தருவேன் என்றார். விவசாயிகள் ஏற்றுக்கொண்டார். அதற்கு குறிப்பு இருக்கிறது, ஸ்டாட்டிஸ்டிக்கலாக அதுக்குள்ளே போட்டிருக்கிறார்கள். ஒரு குறிப்பிட்ட அளவு நிலப்பரப்பில் விவசாயி தன்னுடைய விவசாயத்தை செய்கிற பொழுது நான்கு மணி நேரம் தடையின்றி கிடைக்கக்கூடிய மின்சாரத்தினால் அவன் பெறக்கூடிய பயன் என்ன என்பதையெல்லாம் பார்க்கும். இலவச மின்சாரத்தை நிறுத்துகிறார். அவருக்கு முன்பு மின்சாரம் ஒரே மாதிரி, குடியிருப்போருக்கும் அதே கட்டணம், தொழில்துறைக்கும் அதே கட்டணம், விவசாயிகளுக்கு கட்டணமே கிடையாது என்று இருந்த நிலையை மாற்றி இருபத்தி நான்கு மணி நேரமும் சாதாரண குடிமக்களுக்கு தடையின்றி மின்சாரம், அவர்களுக்கென்று ஒரு மின்சாரத்துக்கு ஒரு யூனிட்டுக்கு ஒரு விலை.
தொழில்துறைக்கு தடையின்றி மின்சாரம், உங்களுக்கு ஒரு யூனிட்டுக்கு தனியாக ஒரு விலை. விவசாயிகளுக்கு அன்றாடம் நான்கு மணி நேரம் தடையின்றி மின்சாரம், உங்களுக்கு ஒரு விலை என்று வைத்ததன் விளைவு மோடியின் ஆட்சியிலேதான் நட்டத்தில் சுருண்டு கிடந்த மின்சாரத்துறை லாபத்தை நோக்கி வீறு கொண்டு எழுந்த வரலாற்றை உருவாக்கியது.
தமிழ்நாட்டில் முக்கியமான பிரச்சனையாக இருக்கிறது போதை மற்றும் பெண்களுக்கு எதிரான வன்கொடுமை. நீங்கள் பார்த்தீங்கன்னா திடீர்னு அண்ணா பல்கலைக்கழகத்தில் ஒரு பெண் பாலியல் துன்புறுத்தலுக்கு உட்படுத்தப்பட்ட உடனே நீங்கள் பார்த்தா காவல்துறை இன்னைக்கு டிஜிபி சொல்லியிருக்கார், தவறான மிஸ்லீடிங் நேரேட்டிவ் யாரும் செய்ய வேண்டாம், அது விசாரணையை பாதிக்கும்னு. அப்படின்னா உங்க சென்னை கமிஷனர் அருண் அவர் வந்து ஞானசேகர் பேசும்பொழுது அது ஃபோன் ஃப்ளைட்டு மோடில் இருந்ததுன்னு இவர் வெரிஃபை பண்ணாரா? இவர் வெரிஃபை பண்ணாலும் விசாரணை முடியறதுக்கு முன்னாடி அதை வெளியிடலாமா? இன்னைக்கு டிஜிபி அவர்கள் பொதுமக்களுக்கு சொல்லக்கூடிய அறிவுரை அருணுக்கு பொருந்துமா பொருந்தாதா? சரி, அதுக்கடுத்து தீர்ப்பே வழங்கிட்டார் சென்னை கமிஷனர். இதில் ஈடுபட்டது ஒருத்தர் தான். இன்னைக்கு அதை விசாரிப்பதற்காக மூன்று பெண் போலீஸ் அதிகாரிகள் குழு, அது பத்திரிகையில் என்ன செய்தி வந்திருக்கா அந்த குழுவே இதில் ஞானசேகர் தவிர மற்றவர்களும் இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அதில் வந்திருக்கிற செய்தியை நம்ம காவல்துறை ஆணையர் டிஜிபி அவர்களுடைய கவனத்துக்கு கொண்டு வரேனா, இது முன்னாடியே prejudicial. How can a police commissioner prejudge it? அதை எப்படி அவர் சொல்ல முடியும்? ஆகவே இந்த இதில் நீங்கள் பாருங்க, அந்த அண்ணா யூனிவர்சிட்டி செனட்ல யார் இருக்கார்? துணை முதலமைச்சர் உதயநிதி. ஏன் வாயை திறக்கல? அதை பற்றி பேசணும்ல. நீங்க அங்க செனட்ல பின்ன வேற எதுக்காக இருக்கீங்க? ஆகவே தமிழக காவல்துறையின் செயல்பாடு சந்தேகங்களுக்கு இடமுள்ளதா இருக்கு. காரணம் என்ன? இதுக்கு முன்னாடி அண்ணா நகர்னு நினைக்கிறேன், ஒரு பத்து வயது சிறுமி பாலியல் கொடுமைக்கு உட்படுத்தப்பட்டு கொல்லப்பட்டார். அந்த கேஸில் உயர்நீதிமன்றம் சிபிஐ விசாரிக்கணும்னு சொல்லிச்சு. ஆனால் ஸ்டாலின் நிர்வாகம் உடனே டெல்லிக்கு போய் உச்ச நீதிமன்றத்தில் இல்லை இல்லை அதெல்லாம் முடியாது. ஏன் என்ன பயம்? சிபிஐ விசாரிக்கட்டுமே.
இப்போ ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் போட்டிருக்கு, நான் வரவேற்கிறேன். ஆனால் நீங்கள் இது வரைக்கும் என்ன செஞ்சுருக்கீங்க? ஒன்றும் இல்லை. நம்ம நண்பர் ரகுபதி ரொம்ப நாள் நண்பர் தான், அதிமுகவில் இருந்தவரை கொஞ்சம் நல்லா பேசியிருந்தார். இப்போ பார்த்தா தடுமாறுறார். அவர் சொல்றார் ஞானசேகர் திமுகவிலேயே இல்லைன்னு. உடனே நீங்கள் நம்ம நண்பர்கள் சோஷியல் மீடியாவில் அவர் மா சுப்பிரமணியத்தோடு இருக்கிறது, எழுபத்தைந்தாவது ஆண்டு விழாவுக்கு அரேஞ்ச்மெண்ட்ஸை ஓவர்சீ பண்ணுறது எல்லாத்தையும் காட்டுறான். நீங்கள் இப்போவெல்லாம் சோஷியல் மீடியா இருக்கிற ஒரு சூழ்நிலையில் போய் பேசிட்டு தப்பிக்க முடியாது. முன்னெல்லாம் கெட்டிக்காரன் முழுகு எட்டு நாமாங்க, இப்போ கெட்டிக்காரன் முழுகு எட்டு நிமிஷம்தான், அதுக்குள்ளே வந்துடுது. ஸோ ரகுபதி புழுகு வெளில வந்துருச்சு. அவரோட மாவட்டம் புதுக்கோட்டையில் ஆவுடையார் கோயிலில் ஒரு பெண் வீடியோ எடுத்து ஒருத்தன் மிரட்டுறான், இதை பொது வெளியில் போட்டுருவேன். அது கம்ப்ளைண்ட் பண்ணி போலீஸுக்கு பதினஞ்சு நாளைக்கு எந்த நடவடிக்கையும் இல்லை. அதனால அந்த பொண்ணு செல்ஃப் இம்மலேட்டு பண்ணி அது அட்டம் ஆகி ஆஸ்பத்திரி. அதே மாதிரி ரெண்டு நாள் முன்னாடி கள்ளக்குறிச்சியில் பால் கொடுக்க போன பெண், அது நீங்க யாரால் கொல்லப்பட்டதுன்னு இப்ப போலீஸ் தரப்பு செய்தியே என்ன, நாலு பேர் உட்கார்ந்து தண்ணி அடிச்சான், அதுல ஒருத்தன் போதைக்கு தலைக்கேறி அந்த பொண்ணை கற்பழிச்சு கொன்னு தூக்கி போட்டான். அப்போ இது எல்லாத்துக்கும் பெண்கள் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்படுவதற்கு போதை காரணமா இருக்கு. நம்ம முதலமைச்சர் அவர்கள் டிவியில டெய்லி வந்து சொல்றார், நான் ஒரு தகப்பனாக சொல்கிறேன், போதைக்கு இடம் கொடுக்காதீர்கள். ஆனா நான் சீஃப் மினிஸ்டரா சொல்றேன், நானே சங்குல வச்சு குழந்தைக்கு சாராயம் போட்டுவேன். என்னங்க சர்க்கார் இது? நீங்க திரு அண்ணாதுரை அவர்கள் சொன்னார், லாட்ரி டிக்கெட்டு வித்த காசு குஷ்டரோகி கையில் இருக்கும் வெண்ணெய் போல. ஆண்டுக்கு ஐம்பத்தி ஓராயிரம் கோடி சாராய காசா? நம்ம நண்பர்களுக்கு ஃபார் இன்ஃபர்மேஷன் சொல்றேன், இத மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் எங்க விசேஷ செயற்குழுவில் பேசுறார். உடனே எல்லாரும் கை தட்டுறாங்க. உடனே அன்னைக்கு விசேஷ விருந்தினராக வந்தது இன்றைய அக்ரிகல்ச்சர் மினிஸ்டர், பதினெட்டு ஆண்டுகள் மத்திய பிரதேசத்தின் முதலமைச்சராக இருந்தவர். அவர் உடனே பக்கத்தில் கேட்கிறார், ராஜாஜி என்ன சொல்றான்?
இந்த மாதிரின்னு சொல்றேன். எவ்வளவு கோடி? ஐம்பத்தோராயிரம் கோடியா அப்படின்னு. அப்போ நான் உடனே கேட்குறேன், மத்திய பிரதேசம் நம்ம அளவு பாப்புலேஷன் இருக்கிறது தானே, அங்கே எவ்வளவுன்னு? It was thirteen thousand crores. அப்போ நீங்க ப்ரொமோட் பண்றீங்க தமிழனை, குடி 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 குடி. என்ன சர்க்கார் இது? வெக்கப்பட வேண்டாமா? ஆகவே இன்னைக்கு தமிழகம் ஒரு அழிவின் விளிம்பிலே இருந்து கொண்டிருக்கிறது. அதனால நான் ஏற்கனவே மாநில தலைவர்கிட்டையும் பேசியிருக்கேன். வந்து எல்லா சமுதாயத்தினுடைய ஜாதி மத வேறுபாடு இல்லாமல் முதல் தாய்மார்கள் சமுதாய தலைவர்களை கூப்பிடுவோம், குழந்தைய காப்பாற்றுவோம்.
வருங்காலம்
இப்ப நம்ம குழந்தை பள்ளிக்கூடத்துலேருந்து வந்தா குழந்தைக்கு தெரியாம பைய சோதனை பண்ண வேண்டியிருக்கு. ஏன் அதுல ஏதாவது பொட்டலம் இருக்குமோ? எவ்வளவு அவமானகரமா இருக்கு ஸ்டாலினோட ஆட்சி, இந்த திராவிடியன் ஸ்டாக் ஆட்சி, தமிழர்களை திட்டமிட்டு அழிக்கின்ற ஆட்சி. அதனால உடனடியா சாராய வியாபாரத்தை நிறுத்தணும். அதே மாதிரி நீங்க வந்து அயலார் அணி மாவட்ட செயலாளர், ஏன் அயலக அணி ஏன் மூவாயிரம் கோடிக்கு போதை கடத்திருக்கான், பெரிய போஸ்ட் கொடு.
அயலக அணி.
இங்க ராமநாதபுரத்துல இப்ராஹிம் எழுபது கோடிக்கு போதை கடத்தினா அப்படின்னா மாவட்ட செயலாளர் ஒரு அணிக்கு. அங்க சுந்தரபாண்டியன் புதுக்கோட்டையில அவன் எட்டு கோடிக்கு, அதனால விவசாய அணிக்கு. இந்த திராவிட முன்னேற்ற கழகம் இப்ப பாத்தீங்கன்னா ரெண்டு அணி அது உருவாக்கணும் போல இருக்கு. ஒன்னு போதை அணி, இன்னொன்னு வன்கொடுமை அணி. இவ்வளவு மோசமா இருக்கு. இதுக்கு காரணமே நான் இப்போ இன்னைக்கு இந்த இதுக்கு ரிலேட்டடா சொல்றேன். ஒழுக்கமான வாழ்க்கை தேவையில்லை என்று பேசியவர்கள், நடந்து கொண்டவர்கள் தான் திராவிடியன் ஸ்டாக் தலைவர்கள். அதனால தான் தமிழ்நாடு அழிந்து கொண்டிருக்கிறது.